நீங்க இந்த புதிய வருடத்திற்குள்ளாக கடந்து செல்லும் பொழுது உங்கள் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள்ள முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என்ன நியூ இயர் ரெசல்யூஷன்லாம் எடுத்துட்டீங்களா? இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படின்லாம் நீங்க இந்நேரத்துக்கு சிந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே வருகின்ற நீதிமொழி வசனம்தான் இன்றைக்கான நீதிமொழி வசனம். 27வது அதிகாரம் 23 24 வசனங்கள். உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள், உன் மந்தைகளின் மேல் கவனமாயிரு. வசனம் 24, செல்வம் என்றைக்கும் நிலையாது, கிரீடம் தலைமுறை தலைமுறை தோறும் நிலை நிற்குமோ? பாருங்க, பல பேர் பணத்து பின்னாடி ஓடிக்கொண்டே இருப்பாங்க. செல்வத்தை சேர்க்கணும் சேர்க்கணும் சேர்க்கணும்னு சொல்லி. சில பேர் பதவி பின்னாடி ஓடிக்கொண்டே இருப்பாங்க. அதுதான் கிரீடம். அப்போ கிரீடத்து பின்னாடி ஓடி ஓடி ஓடி, இல்ல பணத்து பின்னாடி ஓடி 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 குடும்பத்தை மறந்து விடுகின்ற ஒரு சூழ்நிலை. உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள், உன் மந்தைகளின் மேல் கவனமாயிரு என்று சொல்லி கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார். அந்த குடும்பம் என்பது அழகான ஒரு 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 மேய்ப்பனை போல ஒரு பொறுப்பை கொடுத்து அந்த ஆட்டுக்குட்டிகள் வழி தவறி போய்விடாதபடிக்கு அந்த ஆடுகளின் நிலைமையை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். ஒரு சில பிள்ளைக நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க, அவங்க மனசுல என்ன சிந்தித்து கொண்டு இருக்கிறாங்கன்னே நமக்கு தெரியாது. ஆனா நம்ம உட்கார்ந்து பேசும் பொழுது அவங்க மனம் திறந்து அவங்களுடைய இருதயத்திலே இருக்கின்ற யோசனைகள், ஆசைகள் அத்தனையுமே சொல்லுவாங்க. நீங்க இந்த புதிய வருடத்திற்குள்ளாக கடந்து செல்லும் பொழுது உங்கள் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள்ள முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். நாம ஒவ்வொருவரும் நம் பிள்ளைகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள்ள நாம இன்றைக்கு முடிவெடுப்போம். அது மாத்திரமில்ல, அந்த மந்தைகள் மேல கவனமாய் இருக்க வேண்டுமா? நமக்கு கொடுக்கப்பட்ட மந்தை என்று சொல்லப்படும் பொழுது இந்த குடும்பத்தின் மீது கவனமாய் இருக்க அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, இனிமேல் நான் கை கழுவி விட்டுட்டேன்னா கடவுள் வரும்போது பதில் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில நீங்க இருக்கக்கூடாது. ஏன்னா பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். ஆண்டவரே நான் கேட்டேன் அவன் கீழ்ப்படியாம போனான்றது வேற விஷயம். ஆனா கவனமா இருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இதை குறித்து தீமோத்தேயுக்கு எழுதின கடிதத்திலே அழகாய் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை கேளுங்கள். 1 தீமோத்தேயு 3வது அதிகாரத்திலே 5வது வசனம் வாசிக்கின்றேன். ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான் அப்படின்னு சொல்லி கேட்கிறாருங்க. பிரியமானவர்களே, ஒருவர் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் அவன் சபையிலே எப்படி போய் நிற்க முடியும்? பிரியமானவர்களே, யாரையுமே கேள்வி கேட்க தகுதியில்லாதவர்களாய் மாறிவிடக்கூடாது. கர்த்தர் நமக்கு கொடுத்த பொறுப்பு பிள்ளைகளாக இருக்கின்றார்கள். அவர் கொடுத்த ஈவு பிள்ளைகளாக இருக்கின்றார்கள். குடும்பம் என்பது அவராலே நிறுவப்பட்ட முதல் நிறுவனமாக இருக்கின்றது. The first institution that God has given. ஆகவே உங்கள் ஆடுகளின் மீது கவனமாயிருக்கவும், ஆடுகள் மீது நம் கண்களை கரிசனையோடு வைத்து அவர்களிடத்திலே விசாரிக்கவும் கற்றுக்கொள்ள இந்த நாளிலே முடிவெடுப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, செல்வத்தின் மீதும் பதவி மீதும் பணத்தின் மீதும் கர்த்தாவே நாங்க ஆசை கொண்டவர்களாய் ஓடி ஓடி எங்களுடைய குடும்பத்தை இழந்து விடாதபடிக்கு கர்த்தர் எங்களை அறிவுறுத்தி இந்த நாளிலே கர்த்தாவே ஒழுங்குபடுத்தியபடினாலே எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஒப்புவிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.